இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான வல்லாரைக்கீரை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரையை கூட்டாவோ பொரியலாவோ சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடியாக செஞ்சு இட்லி தோசை மேலாம் தூவி கொடுத்திங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கீரையில் ரொம்ப நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இந்த பொடியை செஞ்சிடலாம். நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் நூறு கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். நாம் இந்த பொடியை வந்து சாப்பாட்டில் கூட ஒயிட் ரைஸில் நெய் விட்டு பொடியில் நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து கூட வேணால் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நீங்கள் வந்து கூட்டோ பொரியலோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா லைட்டாக ஒரு கசப்பு தன்மை வரும், அதனால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடியாக செஞ்சு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு உளுந்து. இப்போ நம்ம இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு சேர்த்து ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். ஜீரகம் கருகாமல் லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஜீரகமும் மிளகும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை எள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம்.
எள்ளும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் ஈரம் இல்லாமல் நல்லா உலர்த்தி கா காய வச்சு சேர்த்துருக்கேன். ஈரம் இல்லாமல் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வல்லாரைக்கீரை வந்து தலைமுடிக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு வல்லாரைக்கீரை சேர்த்திக்கிங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் இதில் அதிகம் இருக்குது வல்லாரைக்கீரையில். இப்போ மிளகா நாலு மிளகா, இந்த பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். வல்லாரைக்கீரை ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்து அதை காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா தண்ணியில் கழுவி சுத்தம் பண்ணி நிழல்லையே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ நான் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் விட்டு புளி ஒரு நெ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பிச்சு போட்டு நல்லா அதையும் வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லா பொருளையும் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதை நல்லா ஆறட்டுன்னு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. முதல்ல நம்ம வறுத்த அந்த பருப்பு ஐட்டம்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதோடு நான் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வல்லாரக்கீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வல்லாரக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வாசனையாக கம கமன்னு ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதை தொட்டு சாப்பிட்லாம்.
இதில் நெய் விட்டும் சாப்பிட்லாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.